வணக்கம் ரவி சார்.
வணக்கம் வணக்கம் சார், சொல்லுங்க.
சார், இப்போ karur ல நடந்த சம்பவத்துல கிட்டத்தட்ட 41 பேர் உயிரிழந்திருக்காங்க. ஒரு பெரிய துயரத்துல இப்ப தமிழகம் இருக்கு. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? தொடர்ச்சியாக திமுக அரசு மீது ஒரு குற்றம் வந்துட்டு இருக்கு, பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்னு. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
முதல்ல இந்த சம்பவத்துல உயிர்நீத்து அகால மரணம் அடைந்த அனைத்து தரப்பினருக்கும் அனைவருக்கும் நமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதோடு அவங்க குடும்பத்தாருக்கும் நமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். இது வந்து நெஞ்சை உலுக்கக்கூடிய ஒரு துர்மரண சம்பவம். இதற்கு பின்னால் ஏகப்பட்ட கேள்விகள் நமக்கிட்ட இருக்குது. அந்த கேள்விகளுக்கு விடையை தேடி அலைஞ்சா இந்த கோ படத்துல வர்ற காட்சி தான் நினைவுக்கு வந்துட்டு போகுது. கோ படம் பார்த்துருக்கீங்களா நீங்க?
பார்த்துருக்கு சார்.
அதுல வந்து சிஎம் கேண்டிடேட் போட்டு போடுற ஒரு அமைப்பை சேர்ந்த நக்சல் தீவிரவாதிகளை உள்ள வச்சுக்கிட்டு அவங்கள வச்சு ஒரு பாம் பிளாஸ்ட் பண்ணி அதன் மூலியமா மக்களுடைய எண்ணங்களை தன் பக்கம் திருப்பி வெற்றி பெறுவது போல காட்சி அமைக்கப்பட்டிருக்கும். அந்த சம்பவம் எனக்கு கனெக்ட் ஆகி கனெக்ட் ஆகி போகுது. இந்த சந்தர்ப்பத்தை இந்த விஷயத்தை நான் கேள்விப்பட்டதுல இருந்து. ஸோ இதுல இருக்கிற கேள்வி என்னன்னா, இவங்க விஜய் தரப்புல இருந்து இந்த கூட்டம் நடத்துவதற்காக பல இடங்களை அவர்கள் கேட்டிருக்காங்க. அதுல காவல்துறை கொடுத்த இடம் தான் இந்த இப்ப மீட்டிங் நடந்த இடம். அப்ப காவல்துறை ஒரு இடத்த அவங்களுக்கு கொடுக்குது. அவங்க 3 மணில இருந்து இரவு 10 மணி வரைக்கும் டைம் கேட்டு வாங்கியிருக்கிறாங்க. அந்த 3 மணில இருந்து 10 மணி வரைக்கும் அந்த வழியாக விஜய் ரசிகர்கள் தவிர்த்து விஜயோட வாகனமும் தவிர்த்து மற்ற வாகனங்கள் செல்வதற்கு காவல்துறையினர் தடை விதித்திருப்பார்களா மாட்டார்களா? மற்ற பொது போக்குவரத்துங்க வரல, ஒரு பஸ் வரல, ஒரு லாரி வரல, எதுவுமே வரல. ஆனா ஆம்புலன்ஸ் மட்டும் எப்படி வந்துச்சு அந்த இடத்துக்கு? அந்த ஆம்புலன்ஸை பார்த்துட்டு விஜயே கேட்டாரா இல்லையா? ஜோசப் விஜய் கேட்டாரா இல்லையா?
கேட்டார்.
ஏப்பா நம்ம கொடியை கட்டிக்கிட்டு ஆம்புலன்ஸா வருது, என்னப்பா அர்த்தம்? தம்பி நீங்க போறீங்களா நண்பா? எப்பா நண்பர்களை வழி விடுங்கிறாரு. ஆம்புலன்ஸ் போறதுக்கான ரூட்டு அதுதான் தான். அந்த மீட்டிங் நடக்கிற ஏரியாவில தான் மருத்துவமனை இருக்கிறது என்றால் மருத்துவமனை இருக்கிற இடத்துக்கு ஆம்புலன்ஸ் வந்துட்டு போறது மிக சர்வ சாதாரணமான ஒன்று. அதை தவிர்க்க முடியாது என்றால் அந்த ஆம்புலன்ஸ் போறக்கூடிய வழியில் காவல்துறையினர் கூட்டம் நடத்துவதற்கு அனுமதி வழங்கியது எப்படி? இல்ல அந்த வழியா வேற வழி இருந்து அந்த வழியா ஆம்புலன்ஸ் போகலான்னு இருந்தால் இந்த வழியை ஆம்புலன்ஸ் போவதற்கு அனுமதித்த காவல்துறையினர் என்ன வந்து சொல்றது? எப்படி சொல்றது? எப்படி இதை எடுத்துக்கிறது? காவல்துறை வந்து அந்த ரோட்டோட பிகினிங்ல இருப்பாங்க, எண்டுல இருப்பாங்க, சாரிகார்ட் போட்டு மறிச்சிருப்பாங்க. அப்படி இருப்ப ஆம்புலன்ஸ் வந்து ஆம்புலன்ஸை மாற்றுப்பாதையில் போக சொல்லி அறிவுறுத்திருக்க வேண்டுமா இல்லையா? ஏன் ஆம்புலன்ஸ் உள்ள வந்துச்சு? அங்கன்னா karur என்ன பாம்பே சிட்டி ஆட்டம் பெரிய நகரமா இல்ல மெட்ராஸ் சிட்டி ஆட்டம் பெரிய நகரமா? karur ல இருக்க போறது ஒரு அதிகபட்சம் போனா ஒரு 25 மருத்துவமனைகள் இருக்கும். அந்த 25 மருத்துவமனையில ஆம்புலன்ஸ்ல போய் சேர்க்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் உள்ள மருத்துவமனை அதிகபட்சம் ஒரு 10 இருக்கும். அந்த 10 மருத்துவமனை நிர்வாகத்திற்கும் உங்கள் ஆம்புலன்ஸ் டிரைவர்கிட்ட நீங்க இன்ஃபர்மேஷன் கொடுத்து இந்த தேதியில விஜய் மீட்டிங் இருக்கிறதுனால இந்த மணில இருந்து இத்தனை மணி வரைக்கும் ஆம்புலன்ஸை இந்த ரூட் வழியா வர வேண்டாம், இந்த மாற்றுப்பாதையில வர சொல்லி அறிவுறுத்துங்கன்னு சொல்லியிருந்தா அதை செஞ்சிருக்கிறது காவல்துறை இதை செய்திருக்கிறதா இல்லையா? ஏன் ஆம்புலன்ஸ்காரர்களுக்கு உரிய தகவல் கொடுத்து அதிகபட்சம் ஒரு 25-30 ஆம்புலன்ஸ் இருந்திருக்கலாம் karur ல. அந்த 25-30 ஆம்புலன்ஸ்களும் காவல்துறையில் பதிவு செய்யப்பட்டிருக்கலாம். அவங்களெல்லாம் டிரைவர்ஸை கூப்பிட்டு, எப்ப நீங்க இந்த மருத்துவமனைக்கு போகணும்னா இந்த ரூட்டை நீங்க பயன்படுத்திக்காதீங்க, இந்த சாலையை நீங்க பயன்படுத்திக்காதீங்க, நீங்க மாற்றுப்பாதையில இந்த வழியா ஆம்புலன்ஸை இயக்குங்க அப்படின்னு சொல்லி இருக்கணும். எதுவுமே சொல்லாம விஜய் பேசிட்டு இருக்கிற வரைக்கும் அங்க ஆம்புலன்ஸ் வரல. விஜய் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஆம்புலன்ஸ் வருது. அதே போல எடப்பாடி எங்க அந்த இடத்துக்கு போய் சேர்ற வரைக்கும் ஆம்புலன்ஸ் வராது. எடப்பாடி வந்து பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அங்க ஆம்புலன்ஸ் வரும். இதை நியாயப்படுத்துறதுக்காக என்ன பண்றாங்க, சமீபத்தில் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி திருமதி kanimozhi அவர்கள் கலந்து கொண்ட ஒரு பொதுக்கூட்டத்தில் இதே போல ஒரு ஆம்புலன்ஸ் வர வைக்கிறாங்க. kanimozhi யை முன்னின்று தொண்டர்களை ஒதுக்கி ஆம்புலன்ஸுக்கு வழி விடுறாங்க. உடனே அந்த வீடியோ ஃபுட்டேஜை எடுத்து போட்டு திமுக நாகரிகமாக நடந்து கொள்ளும், ஆம்புலன்ஸுக்கு வழிவிடும், ஆனா அண்ணா திமுகவும் எடப்பாடியும் ஆம்புலன்ஸ் வந்தால் திட்டுவார்கள், அடிப்பார்கள் அப்படின்னு ஒரு மீம்ஸை கிரியேட் பண்றாங்க திமுக ஐடி விங்கார. இது வேணுமனே ஒரு நாடகம். kanimozhi அக்கா மீட்டிங்ல நடந்தது ஒரு அரங்கேற்றப்பட்ட ஒரு நாடகம். தலைவர்கள் பேசிக் கொண்டிருக்கிற ரூட்ல ஆம்புலன்ஸ் அனுமதிக்கக்கூடிய காவல்துறையை கட்டாயமாக பணியிலிருந்து விரட்டி விடணுங்கிற. ஏன் அங்க ஆம்புலன்ஸை விட்டாங்க? ஆம்புலன்ஸை விட்டது முதல் தவறு. இரண்டாவது தவறு, விஜய் மீது 4 முறை செருப்பு வீசப்பட்டது. மீட்டிங் பேசிட்டு இருக்கிறப்ப அந்த ஃபுட்டேஜ்லாம் இன்னைக்கு சமூக ஊடகங்கள் இருக்கு. வீசப்பட்ட பிறகு அவர் 10 ரூபா பாட்டிலுக்கு 10 ரூபா பாட்டிலுக்கு 10 ரூபான்னு பாட்டு பாடுறாரு. பாட்டு பாடுறப்ப செருப்பு வீசப்படுது. செருப்பு வீசப்பட்டது விஜய் தொண்டர்கள் கொதிக்கிறாங்க, அவங்க சத்தம் போடுறாங்க. ஆனா தப்பான கொச்சை கொச்சையான வார்த்தைகளால் விஜயை திட்டி தீர்க்கிறார்கள். உள்ள புகுந்த திமுகவின் அல்ல கைகளும் ரவுடி கும்பலும். இது வந்து நாகப்பட்டினத்துல நடந்துச்சு, திருச்சியில நடந்துச்சு, நாமக்கல்ல நடந்துச்சு. ஒரு 6 இடத்துல 6 சனிக்கிழமை லீவ் வேக்கன்சில விஜய் ஜோசப் விஜய் போய் மீட்டிங் பேசுறாரு. லீவு நாள்ல தான் போவாரு அவர், மற்ற நாள்ல வேலை இருக்கும், போக மாட்டாரு. சோ லீவு நாள்ல போறாரு. ஒரு 6-7 இடத்துல பேசிட்டாரு. பேசுறப்பெல்லாம் அங்கெல்லாம் நடக்காத அசம்பாவிதம் karur ல நடக்குது. அது பாட்டிலுக்கு 10 ரூபாய் என்று அவர் பாடிய பிறகு நடக்கிறது என்றால் ஏற்கனவே திட்டமிட்டு karur ஐ சேர்ந்த திமுக நிர்வாகிகள் கூட்டத்திற்குள் ஏற்கனவே ஊடுருவி திட்டமிட்டு இந்த கலாட்டாவை செய்தனர். இதனால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு அசம்பாவிதம் ஏற்பட்டிருப்பதாக நான் கற்பனை செய்து கொள்கிறேன் எனக்குள்ள. அதுதான் உண்மையான எனக்கு தெரியாது.
karur ல நடந்து திட்டமிட்ட சதியா சார் அப்போ?
சார், இந்த சாவு ஏற்பட வேண்டும் என்று திட்டமிட்டிருப்பார்களா என்பது எனக்கு சந்தேகம். ஆனால் அந்த karur கூட்டத்தில் ஒரு கலாட்டாவை ஏற்படுத்த வேண்டும் என்று திட்டமிட்டு இருக்கிறார்கள் என்று நான் பரிபூர்ணமாக நம்புகிறேன். உச்சபட்ச ஒரு நடிகன், ஃபீல்டுல கரண்ட்ல இருக்கக்கூடிய பிசினஸ் செய்யக்கூடிய நடிகன், 20 ஆண்டுகளாக தமிழகத்தில் தமிழ் திரையுலகில் கோலோச்சு கொண்டு இருக்கின்ற ஒரு நடிகன், அவர் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு பொதுக்கூட்டத்தில் சொற்கள் பாடப்படுவதும் திட்டமிட்ட செயலாக தான் நான் பார்க்கிறேன். ஆனால் இதனால் தள்ளுமுள்ளு ஏற்படும், கூட்ட நெரிசல் ஏற்படும், கூட்ட நெரிசலால் பலர் இறந்து போவார்கள். இறந்து போக வேண்டும் என்று திட்டமிட்டதாக நான் குற்றம் சாட்டவில்லை. ஆனால் அங்கு ஒரு உள் கலவரத்தை ஏற்படுத்த, ஒரு பிரச்சனையை உண்டாக்க திட்டமிட்டு திமுக சதி செய்திருக்கிறார்கள் என்று நான் குற்றம் சாட்டுறேன்.
இதுல விஜய் அவர்கள் மீது ஒரு புகார்ன்றது இல்லாம இருக்கு, எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது சார், திரு ஜோசப் விஜய் அவர்கள் மீது திரைத்துறையில் ஒரு மிகப்பெரிய நற்பெயர் உண்டு. ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு ஆன் டைமுக்கு முன்னாடி 5 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்துருவார். வித் மேக்கப்போட வருவார், காஸ்டியூமோட வருவார். அவர் தங்கியிருக்கிற இடத்துல இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடியே மேக்கப் போட்டு அந்த எந்த காட்சி எடுக்க போறாங்களோ அந்த காட்சிக்கான காஸ்டியூமை போட்டு 6 மணி ஷூட்டிங் சொன்னா 5:55 ஸ்பாட்ல நிற்பார். அப்படிப்பட்ட அந்த நபர் சினிமாவில் நேர காலத்தை கடைபிடிக்கக்கூடிய, டைம் மேனேஜ்மெண்டை செய்ய தெரிந்த நடிகர் விஜய் அரசியலுக்கு மட்டும் அதை கடைபிடிக்க மறுப்பது 3 மணில இருந்து 10 மணி வரைக்கும் கூட்டத்துக்கு பர்மிஷன் கேட்கறாங்க. ஆனா தொண்டர்களை 11 மணிக்கு வர சொல்லி அறிவுறுத்துறாங்க. இவர் 3 மணிக்கு தான் மெட்ராஸ்ல இருந்தே பிளைட் ஏறுறாரு, 3:30 4 மணிக்கு. அதுக்கு முன்னாடி நாமக்கல்லுக்கு போகணும், நாமக்கல்ல போய் மீட்டிங் பேசிட்டு வரணும், அவருடைய டைம் டூரேஷன் இருக்கு. இதெல்லாம் எந்த அனுசரணையும் செய்யாமல் வேண்டும் என்றே காலதாமதப்படுத்தி வருவதை தனக்கான ஸ்டைலாக திரு ஜோசப் விஜய் அவர்கள் கடைபிடித்து வருவது இன்றைய கால அரசியல் சூழ்நிலைக்கு அது மிகப்பெரிய அநியாயமான, ஆரோக்கியமற்ற, அட்டூழியம் செய்யக்கூடிய அரசியலாக நான் பார்க்கிறேன். உன்னை பார்க்க வரவங்க உன்னை ரசிக்க வையா, உன் ரசிக்க உன் முகத்தை பாத்திர மாட்டமானு வாங்கி தவிக்கிற பாமரன் குழந்தை குட்டியை தூக்கிட்டு வர்றான். நீ அவனை காக்க வைக்கிறதுல உனக்கு என்ன சுகம் இருக்கு மிஸ்டர் ஜோசப் விஜய்? உங்களுக்கு என்ன அதுல ஒரு தனி சுகம் இருக்கு? நமக்காக மக்கள் 5 மணி நேரம் 10 மணி நேரம் காத்துக்கிட்டு இருக்கணும், 10 மணி நேரம் கழிச்சு போய் தான் அந்த மக்களை சந்திக்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டமிட்ட சதி செயலை திரு விஜயும் செய்திருக்கிறார்கள். திரு விஜய் மீது நான் குற்றம் சாட்டுகிறேன். வந்து karur ல இருக்க வேண்டாம்னு போலீஸ்காரர்கள் அறிவுறுத்தியதாக தவெகவினர் புரபகண்டா பண்றாங்க. ஓகே, அது உண்மையாகவே இருக்கட்டும். சம்பவம் நடந்த பிறகு கிட்டத்தட்ட 35-40 பேர் செத்த ஒரு இன்சிடென்ட்ல உங்கள் கூட்டம் சார்ந்து இறந்து போனவர்கள் இறந்து போயிருக்கிற சமயத்துல நீங்க அந்த நகரத்திலேயே இருந்து நீங்கள் இருக்கும் பொழுது மேலும் ரசிகர்களின் தொந்தரவு ஏற்பட்டு உங்களால் மேலும் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருப்பதை காவல்துறையினர் உங்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறோம். உங்களை கிளம்ப சொல்லியிருக்கலாம். கிளம்பி போனது கூட ரைட்டு சார். இந்த மனிதன் என்ன பண்ணிருக்கணும் திரு ஜோசப் விஜய் நேரா போய் திருச்சியில ஏதாச்சும் ஒரு ஸ்டார் ஹோட்டல்ல தங்கிக்கிட்டு தன் இரண்டாம் கட்ட தலைவர்களை கரூருக்கு அனுப்பி தொண்டர்களுக்கு அறிவுறுத்தல் செய்து இறந்து போனவர்களுக்கு, காயம்பட்டவர்களுக்கு மூச்சுத்திணறல் ஏற்பட்டு மருத்துவமனையில் மருத்துவ உதவி பெற்றுக் கொண்டிருப்பவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய சொல்லி அந்த கூட்டம் நடந்த இடத்தில் இருக்கக்கூடிய எத்தனை செல்போனை காட்டுறாங்க, எத்தனை ப்ராப்பர்ட்டிஸ் காட்டுறாங்க, மணி பர்ஸை காட்டுறாங்க. இதெல்லாம் சேகரித்து உரியவர்களிடம் ஒப்படைப்பதற்கும் அங்கு வந்த தொண்டர்களுக்கு மனச்சோர்வு ஏற்படாமல் அவர்களை சரிப்படுத்துவதற்கும் இவர் இரண்டாம் கட்ட தலைவர்களை களத்தில் இறக்கி அதை திருச்சியில் இருந்து கண்காணித்திருக்க வேண்டாமா இல்லையா? தனி விமானத்தில் பறந்து சென்னைக்கு ஓடிந்து பரந்தூர்ல பதுங்குகிறாரு. இதுவா ஒரு அரசியல் கட்சிக்கு தலைவர் செய்யக்கூடிய செயல்? ஒரு அரசியல் கட்சி தலைவர் செய்யக்கூடிய செயலாக இதை நான் பார்க்கவில்லை. அவர் இன்னும் அரசியல்வாதியாக மாறவில்லை. அவர் தொண்டர்களும் இன்னும் அரசியல் மயப்படுத்தப்படவில்லை. அவர் இரண்டாம் கட்ட தலைவராக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் போன்ற கேடு கெட்ட கேவலமான நபர்களை இரண்டாம் கட்ட தலைவராக வைத்துக் கொண்டு இவர் எப்படி ஒரு கூட்டத்தை கையாள்வது என்று தெரியாமல் சைக்கோ பிடிச்சி அலைகிறாங்க சார். இவனுங்க தாவ கேட்காருங்க, சைக்கோ நோயாளிகளாக இருக்கிறார்கள். விஜய் வந்து சமீபத்தில் திருச்சிக்கு எங்கோ சென்ற பொழுது அவர் வேன்ல உட்கார்ந்து இருக்காரு. லைட்டை நிறுத்தி நிறுத்தி ஆன் பண்றானுங்க சார். லைட்டை ஃபுல்லா ஆஃப் பண்றானுங்க, வேன்குள்ள இருட்டாயிடுது, திரும்ப ஆன் பண்றானுங்க. விஜய் மூஞ்சி தெரியுது, கை காட்டுறாரு, லிப்டிஸ் கொடுக்குறாரு, தம்பு காட்டுறாரு, அப்புறம் லைட் நிறுத்தப்படுது. 3 நிமிஷம் கழிச்சு திரும்ப லைட் ஆன் பண்றாங்க, திரும்ப விஜய் மூஞ்சி தெரியுது. இதெல்லாம் கேவலமா இல்லையா மிஸ்டர் ஜோசப் விஜய்? ஜோசப் விஜய் இதற்கு வெற்றி தலை குனியணுமா இல்லையா? இது அசிங்கம் இல்லையா? இப்படியா ஒரு தொண்டர்களை கேவலப்படுத்தக்கூடிய செயலை திரு விஜய் செய்வார்? தொண்டர்கள் தான் அவன், உன்னை நம்புறவன் தானே, உன்னை ரசிச்சவன் தானே, உன்னை தலைவனா ஏத்துக்கிட்டவன் தானே. அவன்கிட்ட போய் இந்த பாலிடிக்ஸ் பண்ற லைட் ஆஃப் பண்ணி லைட் ஆன் பண்ணி இதெல்லாம் அசிங்கமா இல்ல? இது என்ன சினிமாவா? சினிமாவுக்கும் அரசியலுக்கும் வித்தியாசம் தெரியாத தற்குறி ஜோசப் விஜய். அவரை சுத்தி இருக்கக்கூடிய ராஜ்மோகன் ஆகட்டும், நிர்மல்குமார் ஆகட்டும், ஆதவ் அர்ஜுன் ஆகட்டும், எல்லாருமே தற்குறிகளாக தான் செயல்படுகிறார்கள் ஒழிய ஒரு கிரௌட் மேனேஜ்மெண்ட் என்னன்னு தெரியல சார் இவங்களுக்கு. காவல்துறைக்கு கிரௌட் மேனேஜ்மெண்ட்னா என்னன்னு தெரியும், அதை அவர் செய்ய தவறினார்கள், இல்ல செய்யக்கூடாது என்று தடுக்கப்பட்டார்கள். ஆனால் பெரிய அரசியல் கட்சியினுடைய கூட்டம் நடக்கும் பொழுது அந்த அரசியல் கட்சியை சார்ந்த தலைவர்கள் எத்தனை கிரௌட் வரும், அந்த கிரௌட் வந்தா நம்ம எப்படி அதை மேனேஜ் பண்றது அப்படி என்பதை திட்டமிட வேண்டும். இதே இடத்துல ஒரு 20 நாளைக்கு முன்னாடி திரு EdappadiPalaniswami அவர்கள் தன்னுடைய பிரச்சாரத்தை நடத்தினார். விஜயபாஸ்கர் என்ற முன்னாள் அமைச்சர் மிகச் சிறப்பாக எப்படி வாகனங்கள் வர வேண்டும், எங்கு வாகனங்கள் நிறுத்தப்பட வேண்டும், 4 சக்கர வாகனங்கள் எங்கு நிறுத்தப்பட வேண்டும், 2 சக்கர வாகனங்கள் எப்படி நிறுத்தப்பட வேண்டும், தொண்டர்கள் எங்கு சேர வேண்டும், எடப்பாடி வரக்கூடிய வழி எப்படி சீர் செய்யப்பட வேண்டும், அவர் நேரடியாக மீட்டிங் நடக்கும் இடத்திற்கு விரைவாக வருவதற்கான சாத்தியக்கூறுகள் என்ன, எல்லாத்தையும் ஆராய்ஞ்ச ஒரு மனிதன் நடத்தி காட்டியிருக்காங்க. அதே இடத்துல நீ மீட்டிங் நடத்துற. அந்த அறிவு, ஞானம், புத்தி உனக்கு இருக்குதா? உன் கட்சிக்காரன் இருக்குதா? புஸ்ஸி ஆனந்த் இருக்குதா? ஆனா நீங்களே திட்டமிட்டு உருவாக்குறீங்க. உங்க வண்டி கூட்டத்தில் மிதந்து வந்தது அப்புறம் நியூஸ் கார்டு வரணும்னு ஆசைப்படுறீங்க. விஜய் வரும்பொழுது கூட்டத்தில் மிதந்து கொண்டே வந்தார்.
இந்த இடத்தை 2 நிமிடத்தில் கடக்க வேண்டிய இடத்தை 2 மணி நேரம் கடந்து வந்தார் அப்படின்னா செய்தி சேனல்ல செய்தி வரணும்னு ஆசைப்பட்டு வேண்டும் என்று திட்டமிட்டு இது போன்ற செயல்களை நீங்கள் செய்வதால் தான் இது போன்ற உயிரிழப்புகளுக்கு வித்திடுகிறது. ஆனால் உயிரிழப்புக்கு காரணம் விஜய் என்று நான் குற்றம் சாட்டவில்லை. நீங்கள் இப்படியெல்லாம் செய்வதுதான் இது போன்ற ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கான காரணம் நான் சொல்றேன்.
தமிழக அரசோட செயல்பாடுகள் எப்படி பாக்குறீங்க சார்? ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு விபத்துன்றது இங்க அதிகரிச்சுட்டே வந்துட்டு இருக்குல்ல சார். கடந்த முறை கள்ளச்சாராயமா இருக்கட்டும், அதன் பிறகு ஏர் ஷோ நிகழ்ச்சிகளா, தொடர்ச்சியாக இதுக்குள்ள உயிரிழப்புகள் எப்படி சார் பாக்குறீங்க?
சார்? அதாவது கள்ளக்குறிச்சியில் கிட்டத்தட்ட 60-70 பேர் செத்து போனாங்க. முதலமைச்சர் போல, துணை முதலமைச்சர் போல, கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி போல, மா சுப்பிரமணியம் போல, யாரும் போல. ஏர் ஷோ நடந்துச்சு. ஏர் ஷோல 5 பேர் செத்து போனாங்க, மூச்சு திணறி எல்லாம் நடந்துச்சு. அப்ப யாரும் போகல. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பல்கலைக்கழக வளாகத்திலேயே வைத்து பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டால் அந்த பல்கலைக்கழக மாணவர்களை போய் சமாதானப்படுத்தி அவர்களை தேற்றுப்படுத்துவதற்கு எந்த கட்சி எந்த அமைச்சர்களும் போகவில்லை. ஆனா இதுக்கு மட்டும் ஓடி வர்றானுங்க, பண அரசியல் செய்யறதுக்கு, பணத்தை வச்சு அரசியல் பண்றதுக்கு. அங்க உள்ள ஒரு அம்மா பேட்டி கொடுக்குது, சேர்ந்து ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலைசேஷன் ஆனதுமே senthilbalaji போட்டோ போட்டு ஒரு தண்ணி பாட்டில் வருதான். உதவிக்கு வந்த ஆம்புலன்ஸ் எல்லாம் திமுக கொடி கட்டியிருக்கா. என்னடா நடக்குதுங்க? என்னடா செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? என்னதான் நடக்குதுங்க? திமுக கொடிக்கு எங்க போவீங்க? எப்படி உங்களுக்கு அவ்வளவு அர்ஜென்டா திமுக கொடி கிடைச்சது உங்களுக்கு? senthilbalaji பணம் போட்ட வாட்டர் பாட்டில் எப்படி வந்துச்சாங்க? யாரு கொண்டு வந்தா? அப்படிங்கிற திட்டமிட்டு தயார்படுத்தி வச்சிருந்தீங்களா? இதுதான் திமுக அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய சோகத்தை உருவாக்குகிறது. இதுல மிகப்பெரிய நடிகனாக நான்லாம் வந்து கேமரா ஆக்ஷன் சொன்னாதான் எனக்கு நடிப்பு வரும். ஆனா மிகப்பெரிய நடிகனாக நடிச்சு தீர்த்திருந்தாரு திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். செந்தில் பாலாஜியை கட்டி பிடிச்சி கோவென்று அழுகிறார். வெக்கமா இல்லையா திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி? இந்த 39 நாள் செத்து போன இந்த இன்சிடென்ட்ல செத்து போன 39 பேர் தான் உயிரா? 67 பேர் செத்து போன கள்ளக்குறிச்சியில அவங்க எல்லாம் மனிதர்கள் இல்லையா? அதெல்லாம் உயிர் இல்லையா? அங்க போய் நீ கட்டி பிடிச்சி யாரை கட்டி பிடிச்சாலுங்க? உன் பள்ளிக்கூடம், உன் நிர்வாகத்தில் இயங்கக்கூடிய, உன் அமைச்சகத்தின் கீழ் இயங்கக்கூடிய பள்ளிக்கூடங்களில் ஆசிரியர்களால் மாணவிகள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகும் பொழுது நீ யாரை கட்டி பிடிச்சி அழுத? இது ஏன் இந்த நடிப்பு? அரசியலில் புதிய சக்தி ஒன்று வந்துவிடக் கூடாது, வந்தால் அது வளரக்கூடாது, அது வளரும் போதே முனையிலேயே அதை அழித்து விட வேண்டும் என்பதற்காக திமுக எதுவோ பெரிய திட்டம் தீட்டுகிறது. இதைதான் 3 நாட்களுக்கு வந்த தினமலரில் டைவர்சன் பண்ணி கூட்டத்தை நாசப்படுத்துவதற்கான வேலை karur இல் நடைபெறுவதாக ஒரு கவர் ஸ்டோரி தினமலரில் வந்தது. அதுதான் நடந்திருக்கு. அது அவங்க எதிர்பார்த்தது வந்து கூட்டத்துல சலசலப்பை ஏற்படுத்தி ஒரு பயத்தை ஏற்படுத்தணும்னு நினைச்சாங்க. அது 41 பேர் இறப்பதற்கு காரணமாக அமைந்து விட்டது. இந்த அரசாங்கம் கேவலமான ஒரு நிர்வாகத்தை நடத்தி கொண்டிருக்கின்றன. அதற்கு காவல்துறையும் ஒத்துழைப்பு செய்கிறது. தமிழக காவல்துறையை விட ஆகச்சிறந்த காவல்துறை எங்குமே காண முடியாது. கீழ்நிலை காவலர்களில் இருந்து மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய டிசி, ஏசி எல்லாரும் மிகச் சிறப்பானவர்கள். அதாவது சின்ன தம்பி படத்துல ஒரு பாட்டு வரும் இல்ல, குயில புடிச்சி கூண்டில் அடிச்சு பாட சொல்கிற உலகம், மயில உடிச்சு காலை உடைச்சி ஆட சொல்கிற உலகம்னு சொல்லுவாங்கல்ல, நான் எப்படி ஆடுறது நான் எப்படி பாடுறதுன்னு ஒரு பாட்டு வரும்.
ம்.
அதே விஷயத்தை இந்த திருட்டு திராவிட மாடல் அரசாங்கம், அவர் காவல்துறையின் கைகள் கட்டப்பட்டிருக்கின்றன, கால்கள் முடக்கப்பட்டிருக்கின்றன. அதனால் தொடர்ந்து இது போன்ற துயர சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. காவல்துறைக்கு சுதந்திரம் கொடுத்து அவர்களை செயல்பட வைத்தால் அவர்கள் மிகச்சிறப்பாக செயல்படுவார்கள். ஒரு சாராய சாவு கூட, கள்ளச்சாராய சாவு கூட இங்க நடைபெறாமல் அவர்களால் பாதுகாக்க முடியும். அவர்களுக்கு அத்தனை சக்தியும் திறமையும் இருக்கிறது. ஆனால் அவற்றை எல்லாம் முடக்கி வைத்திருக்கிறது திருச்சி திராவிட மாடல் அரசாங்கம். 11 மணிக்கெல்லாம் வந்து நின்று உங்களுடைய வாட்ஸ்அப் குழுக்கள் மூலமாகவும் Twitter ஹேண்டில்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் நீங்க உங்க தொண்டர்களை அறிவுறுத்தி அவர்களை 11 மணிக்கு வர வச்சீங்க. விஜய் வந்தது 7:30 மணிக்கு மேல. சோ 11 மணிக்கு வந்த தொண்டர்கள் கிட்டத்தட்ட ஒரு 6ல இருந்து 7 மணி நேரம் அங்க காத்துக்கிட்டு இருந்தானே. அவனுக்கு தேவையான தண்ணி, உணவு, மற்ற பாதுகாப்பு தொடர்புடைய விஷயங்கள் இதை ஏதாச்சும் செஞ்சு கொடுக்க யோகியில இருக்க அந்த விஜய்க்கு நரேந்திர தாமோதர் தாஸ் மோடியின் பெயரை சொல்லி விமர்சனம் செய்யக்கூடிய தற்கூரி அரசியல்வாதி திரு விஜய் அவர்களே, உன் தொண்டனுக்கு நீ செய்ய வேண்டிய அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க துப்பு இருக்கா உனக்கு? என் தலைவன் நரேந்திர மோடி அவர்கள் தேசம் முழுவதும் ஒவ்வொரு மீட்டிங்ல 4 லட்சம், 5 லட்சம், 10 லட்சம் தொண்டர்களை சந்திக்கிறாங்க. அந்த மீட்டிங் எல்லாம் போய் பார்த்துட்டு வாங்கய்யா. அங்கெல்லாம் எப்படி தொண்டர்களை பாதுகாக்கிறோம், அங்கெல்லாம் எப்படி தொண்டர்களை வந்து வழி நடத்துறோம், அங்க எப்படி தொண்டர்களை அசுவாசப்படுத்துகிறோம்னு உங்க உங்க தலைவர்களை விட்டு போய் அங்கெல்லாம் பாடம் முடிச்சுட்டு வாங்கய்யா. 5 லட்சம் பேரை முருக பக்தர் மாநாடுன்னு இந்து முன்னணி அழைப்பின் பேரில் கூட்டுறோம். 5 லட்சம் பேர் திரளுற கூட்டத்துல சிறு அசம்பாவிதம் வரல. உனக்கு நாச்சும் 500 போலீஸ் பாதுகாப்பு கொடுத்ததாக காவல்துறை தலைவர் சொல்றாங்க. ஆனா அந்த 500 போலீஸ்காரங்களை நாங்க பார்க்கல. முருக பக்தர்கள் மாநாட்டுல இந்து முன்னணி தொண்டர்களே காவல்துறையினராக மாறி அந்த கடும் வெயிலில் நின்று ஒரு தொப்பி ஒண்ணு போட்டுக்கிட்டு மொத்த வந்த வாகனங்களையும் வகைப்படுத்தி எந்த வாகனம் எங்க நிக்கணும், எப்படி உள்ள போகணும், எப்படி வெளியே வரணும் என்கிறதை சீர்படுத்தி வந்த அனைவருக்கும் விசிறி கொடுத்து, வந்த அனைவருக்கும் தண்ணீர் பாட்டில் கொடுத்து, தேவையான வசதிகளை செய்து கொடுத்து அந்த 5 லட்சம் பேர்களை திரட்டி காமிச்சோம். அதெல்லாம் போய் பாடம் படிச்சுட்டு வந்து நீ அரசியலுக்கு வாயா. நேற்று வரைக்கும் சினிமாவில நடிப்ப, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிப்ப, இடையில 3 படம் நடிப்ப, கோடி கோடியா சம்பாரிச்சுக்குவ, பிளாக்ல டிக்கெட், படத்தோட டிக்கெட்டே பிளாக்ல விற்கும், அதையும் கண்டுக்க மாட்டேன். உன் தொண்டன் தான் 2000 3000 கொடுத்து உன் டிக்கெட்டை வாங்கி படம் பார்த்தான். அதெல்லாம் உனக்கு ஊழலா தெரியாது, அதெல்லாம் தவறா உனக்கு தெரியாது. நீ அரசியல் பண்ண வந்துட்ட. அரசியல் பண்ண வந்தீங்கன்னா அரசியல் நீ அரசியல் மயப்படுத்தப்பட்டாயா? எப்படி மீட்டிங்ல பேசணும், எப்படி நிக்கணும், எப்படி பார்க்கணும், எந்த டயலாக்ல இடப்பக்கம் திரும்பணும், எந்த டயலாக்ல வலப்பக்கம் திரும்பணும், எந்த டயலாக்ல கையை நீட்டணும், இதுக்கெல்லாம் ட்ரைனிங் எடுத்தீங்க.
எப்படி அரசியல் நடத்தணும் கத்துக்கிட்டு வந்தியா நீனு? அந்த நீ எப்படி அரசியலில் பக்குவப்பட வேண்டும் என்ற கத்துக்கிட்டு வந்தியா நீனு? உன் தொண்டர்களை அரசியல் மயப்படுத்தினியா? நீ கட்சி ஆரம்பிச்சு கட்சி பேரை அறிவித்த அன்னைக்கு என்ன சொன்ன? என் தொண்டர்களை அரசியல் மயப்படுத்துவதற்காக இந்த ஒரு வருட காலத்தை எடுத்துக்கொள்ள போகிறேன். ஆனா நீ அரசியல் மயப்படுத்தினியா? கூட்டம் நிக்குது, கூட்டத்துக்குள்ள ஒருத்தன் ஏறி ஒரு கீத்தை பிரிச்சுட்டு ஒரு பிரைவேட்டுக்காரனுடைய கொட்டகை கீத்து கொட்டகை பிரிச்சு எறிஞ்சிட்டு அந்த கீத்து கொட்டா மேல ஏறுறான். மேல கரண்ட் எலக்ட்ரிக்கல் ஒயர் போகுது, அடிபட்டு செத்து போனான்னா ஒரு அரசியல் கட்சி மீட்டிங்ல இது நடந்துருமா? என் தலைவர் முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் 234 தொகுதிக்கு நடப்பயணம் போனாரு. ஏன் 5 கிலோமீட்டர் தான் நடப்பாரா? அதுக்கு மேல நடக்க மாட்டாரா? 3 கிலோமீட்டர் தான் நடக்கிறாரு. அப்படிலாம் விமர்சனம் பண்ணாங்க இந்த தற்கொலை அரசியல்வாதிகள்லாம். 10 கிலோமீட்டர் நடக்கிறாரு, தொடர்ந்து நடக்கிறாருன்னா கூட்டம் கூடு, கூட்டம் கூடுனா இதே போன்ற அசம்பாவித சம்பவங்கள் நடந்துடும். ஒரு தொகுதிக்கு ஒரு 5 கிலோமீட்டர் நடக்கும்னு சொல்லி நடந்து ஒரு மீட்டிங் பேசினாரு. பின்னடியே சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பிரிவுன்னு ஒரு பிரிவு எங்க கட்சியிலே இருக்கு. அந்த பிரிவினர் சேர்ந்து அந்த மீட்டிங்க நடைபயணம் துவக்கப்பட்டது முதல் மீட்டிங் நடக்கிற இடம் வரைக்கும் உள்ள அனைத்து குப்பைகளையும் கிளீன் பண்ணி சுத்தம் பண்ணி அந்த ரோட பழையபடி ஆக்கிட்டு குப்பை கூட சேர்த்துட்டு போயிருக்கிறாங்க. இது 234 தொகுதியிலே நடந்துச்சு. ஒவ்வொரு பாரதிய ஜனதா கட்சி மீட்டிங்லயும் இது நடக்கும். பிரதமர் கலந்து கொள்ளும் மீட்டிங்லயும் இது நடக்கும். கங்கை கொண்ட சோழபுரத்தை சமயத்தில் பிரதமர் வந்தாங்க, கூட்டம் கூடிச்சு, கூட்டம் கூடி முடிஞ்சது. bjp தொண்டர்களும் காரியகர்த்தாக்களும் சேர்ந்து அங்குள்ள குப்பை கூலங்கள், வாட்டர் பாட்டில் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி சேர அடுக்கி சுத்தம் செய்த குப்பைகளை கொண்டு போய் குப்பை கூடையில சேர்த்துட்டு அந்த இடத்த கிளீன் பண்ணி வச்சுட்டு தான் வெளியே போனோம். இப்படிப்பட்ட ஒரு அரசியல் மயப்படுத்தக்கூடிய தன்மை விஜய் கிட்ட இருக்கா? வந்தவங்களுக்கு தண்ணி கொடுத்த யோகிதை இருக்கா மிஸ்டர் விஜய்க்கு? எந்த அரசியலுக்கான எந்த முகாந்திரமும் இல்லாமல், அரசியல் செய்வதற்கான எந்த சாத்தியக்கூறுகளும் இல்லாமல், தன்னால் கூட்டம் சேர்க்க முடியும், அதன் மூலமாக வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்து விட முடியும் என்ற ஒற்றை நோக்கத்தில் வந்து 40-41 பேர் சாவதற்கு காரணமாக விஜய் அமைந்து விட்டார். காரணம் அவர் என்று சொல்லவில்லை, அந்த இறப்புக்கு காரணமாக மாறி போய்விட்டார். ஆனால் விஜய்க்கு ஒரு அன்பு வேண்டுகோள், இதை நினைத்து, இந்த இடைஞ்சல்களை நினைத்து, இது போல இடைஞ்செல்லாம் உங்களுக்கு வரும், உங்க மேல கேஸ் போடுவாங்க, ஏன் இன்னும் அதிகபட்சம் உங்களை அரெஸ்ட் கூட பண்ணுவாங்க. எல்லாத்தையும் நீந்தி நெடுநீச்சல் போட்டு வந்து நீங்கள் புடம் போட்ட தங்கமாக வெளியே வந்து மீண்டும் உங்கள் பிரச்சாரத்தை துவக்க வேண்டும். டூ கண்ட்ரி நேஷன்ஸ் இருக்கக்கூடாதுன்னு உலகமே இன்னைக்கு வந்து மல்டி போலார் நேஷன் நோக்கி போயிட்டு இருக்காங்க. அதே போல தமிழ்நாடு மல்டி பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் வந்து பல கட்சிகள் இங்கு இருந்து மக்களுக்கு தேர்வு செய்யக்கூடிய பல முறை வாய்ப்புகள் இருந்து அதன் மூலம் தேர்வு செய்யப்படக்கூடிய தேர்தல் நடைமுறை இங்கு வர வேண்டும். அதற்கு விஜய் போன்றவர்கள் அரசியலுக்கு வருவது நல்லது. அவர் தொடர்ந்து பிரச்சாரம் செய்து அரசியலில் அவர் இருக்க வேண்டியது அவசியமாகவும் நான் கருதுகிறேன். தொடர்ந்து விஜய் அரசியலில் பயணிக்க வேண்டும். ஆனால் தன்னை அரசியல் மையப்படுத்திக் கொண்டு தன் தொண்டர்களையும் அரசியல் மையப்படுத்தி மற்ற கட்சி கூட்டங்கள் மாநாடுகளில் எப்படிப்பட்ட ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றது என்பதையெல்லாம் ஆய்வு செய்து அதன் பிறகு முறையாக ஒரு கூட்டத்தை கூட்டி பிரச்சாரத்தை துவக்க வேண்டும். இந்த இடர்பாடுகளில் மனம் நொந்து விடாமல், மன சிலேச்சமடையாமல் தன்னை தைரியப்படுத்திக் கொண்டு விஜய் மீண்டு வந்து மீண்டும் தனது அரசியல் பணியை துவக்க வேண்டுமாய் அவரை அன்புடன் கேட்டுக்கிறேன்.
நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம், ஜெய்.